திருநாவுக்கரசு சுவாமிகள் அருளிய நான்காம் திருமுறை. வயிறு சம்பந்தமான நோய்கள் குணமாக ஓத வேண்டிய அற்புதமான பதிகம் திருவதிகை வீரட்டம். பாடல் இரண்டு. நெஞ்சம் உமக்கே இடமாக வைத்தே நினையாதொரு போதுமிருந்தறி ஏன் வஞ்சம் இது ஒப்பது கண்டறியேன் வயிற்றோடு தொடக்கி முடக்கியிட நஞ்சாகி வந்தென்னை நலிவதனை நணுகாமல் துறந்து கரந்துமிடீர் அஞ்சேலுமென்னீர் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே. பாடலின் கெடில நதிக்கரையில் உள்ள திருவதிகை வீரட்டானத்தில் எழுந்தருளியிருக்கும் சிவபெருமான், எனது நெஞ்சத்தை உமக்கு உறைவிடமாக ஒதுக்கியுள்ளேன். இனிமேல் உம்மை ஒருபொழுதும் நினையாமல் இருக்க மாட்டேன். நோயின் மூல காரணத்தை எவராலும் அறிய முடியாததாகவும் இத்தகைய கொடிய நோயினை இதுவரை எவரும் அனுபவித்ததாக நான் கேட்டறியாததாகவும் உள்ள இந்த சூளை நோய் மிகவும் வஞ்சனையான முறையில் என்னை வந்தடைந்துள்ளது. இந்த சூளை நோய் எனது குடலினை சுருட்டி மற்ற உள் உறுப்புகளை செயல்பட விடாமல் கொடிய விஷம் போல் என்னை வருத்தி நலிவடைய செய்துள்ளது. இந்த சூளை நோய் என்னை வருத்தாமல் அதனை துரத்தியோ மறைத்தோ எனக்கு அருள் செய்ய வேண்டும். அஞ்சேல் என்று நீர் ஆறுதல் கூற வேண்டும் என்று கூறுகிறார் திருநாவுக்கரச சுவாமிகள். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.